புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிங்க.
அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து
நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்றான்.
ஒளித்து கொண்டேன் என்றான்.
நல்லா கவனிங்க, இந்த பாயிண்ட்டை நல்லா கவனிக்கணும். கொஞ்சம் விட்டீங்கன்னா நான் கள்ள உபதேசம் பேசுறேன்னு சொல்லிடுவீங்க. நல்லா கவனிச்சு புரிஞ்சுக்கோங்க. இல்லைன்னா நான் தான் ஏதோ தப்பா போதிக்கிற மாதிரி உங்களுக்கு ஆயிடும். நல்லா கவனிங்க. இப்போ ஆதாம் தேவனை பார்க்க எதனால பயந்தார்னு வசனம் சொல்லுது. எதனால பயந்தாராம்? நிர்வாணியா இருப்பதினால் பயந்து அப்படின்னு இருக்கு. இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கும் எனக்கும் நிர்வாணம்னா என்னன்னு தெரியும். ஏன்னா நாமெல்லாம் ட்ரெஸ் போட்டு வாழ்ந்தவங்க. ட்ரெஸ் இல்லாமல் இருந்தால் தான் அதுக்கு பேர் என்னது? நிர்வாணம். ஆனால் ஆதாமுக்கு எப்படி நிர்வாணம்னு ஒன்று தெரியும். நான் கேட்கறது புரியுதா? ஆதாம் அதுக்கு முன்னாடி என்ன செய்யல? ட்ரெஸ்ஸுன்னு ஒன்று போட்ட கான்செப்டே இல்லை. ட்ரெஸ்ஸு போட்டிருந்ததுனால நமக்கு நிர்வாணம்னா என்னன்னு ஒன்று இருக்கு, ஒன்று தெரியுது. ஆனால் ஆதாமுக்கு அதுக்கு முன்னாடி என்ன கிடையாது, அப்படி ஒரு விஷயமே இல்லையே. அப்படி இருக்கும்போது ஆதாமுக்கு நிர்வாணம்ங்கிறதுனா என்னன்னு எப்படி தெரியும்? அப்படி ஒரு விஷயம்னா என்ன? அதனால தான் ஆண்டவர் அடுத்த வார்த்தையில கேட்டாரு, நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன். அப்படி ஒண்ணு இல்லையே. இது வரைக்கும் ட்ரெஸ் போட்டுக்கிட்டே இருந்தாதான் அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸை கழட்டினா நிர்வாணம். ட்ரெஸ்ஸுன்னு ஒரு கான்செப்டே உலகத்தில் வரல, அப்படி ஒன்று இல்லவே இல்லை. பிறக்கும் போது குழந்தை பிறக்கிற மாதிரி அவனை ஆண்டவர் வச்சிருக்கிறார். குழந்தைய போய் நம்ம பார்க்கும்போது, பிறந்த குழந்தைய பார்க்கும்போது நம்ம நிர்வாணம்னு நினைக்கிறது இல்லை, குழந்தையா தான் பார்க்குறோம். அந்த மாதிரி தான் ஆதாமை படைத்தார். அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஆதாம் இதை நிர்வாணம் என்று சொல்றார்? அப்படி ஒரு விஷயமே இல்லை, உலகத்திலே இல்லை. இப்பதான் இருக்கு, இப்ப இருக்கு, கண்டிப்பா இப்ப இருக்கு. இப்ப நீங்க எடுத்துக்காதீங்க, அதான் சொன்னேன், திருப்பி நான் சொல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆதாம் காலத்தில் அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை. படைக்கப்படும் பொழுது இல்லாத ஒரு விஷயத்தை கொண்டு வந்து என்ன பண்ணிருக்கிறான்? யாரோ ஒருத்தர் சொல்லி இருக்கிறான், என்னமோ ஒரு புது காரியத்தை சொல்லிட்டான். என்னப்பா இப்படி ஒண்ணுமில்லாம நிக்கிற, நாங்க இப்படிதான் ரொம்ப நாளா படைக்கப்பட்ட நாள்ல இருந்து இருக்கணும், ஐயோ இது நிர்வாணம்பா அப்படின்னா என்ன? நிர்வாணம் என்ன? உபதேசமே இல்லை அப்படின்னா என்னன்னே இல்லை. வாசிங்க 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 3-4 வசனங்கள் வாசிங்க. 2 கொரிந்தியர் 11 3-4.
ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுவோம் என்று
ஆகிலும் சர்ப்பமானது ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கிறேன். நல்லா கவனிங்க. சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல. இந்த உபதேசம் என்ன உபதேசம்? இல்லாத ஒரு காரியத்தை வந்து சொல்லிட்டான். இப்ப அதனால தான் ஆண்டவர் கேட்கிறாரு, இதை உனக்கு சொன்னது யாருப்பா? இப்படின்னு ஒன்று உனக்கு சொன்னது யாரு? ஏன்னா நான் உன்னை படைக்கும் போதே மகிமையா படைச்சிருக்கிறேன்.
நேயர்களே, நாம் இன்றைக்கு அய்யலூர் சந்தையில் ஆட்டுக்கடாக்களோட விலை நிலவரத்தை நாம் இன்றைக்கு பார்த்தோம்.
உனக்குள்ள அப்படி நிர்வாணம்னு ஒரு கான்செப்டே இல்லையே. அப்படி இருக்கும்பொழுது உன்னை நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்?
இது போன்ற விலை நிலவரங்கள் நீங்கள் அடிக்கடி தெரிஞ்சுக்க விரும்பினா நீங்கள் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த பேஸ்ல தான், நல்லா புரியுங்க, இந்த பேஸ்ல தான் இன்னைய வரைக்கும் ஒரு மாயையை பிசாசு அத்தனை பேரையும் பிடிச்சு வச்சிருக்கிறான். குறிப்பா வாலிபர்களை. இந்த கடைசி காலத்தில் வாலிபர்களை இதைத்தான் அவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், பிடிச்சு வச்சிருக்கிறான். கவனிச்சுக்கொள்ளுங்க. இன்னைக்கு பாவம் அப்படிங்கிறதுல இந்த கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை, மூணு இருக்கு உலகத்தில் உண்டானவைகள். நல்லா கவனிங்க, உலகத்தில் உண்டானவைகள். அதுல பிரதானம் கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை. இது ரெண்டுமே எதன் அடிப்படையில் வரும்னா இதன் அடிப்படையில் தான் வரும். வாலிபர்களுக்கு இந்த கடைசி காலத்தில் எங்களுக்கு இருந்த காலகட்டத்தை விட உங்களுக்கு இப்பொழுது பிசாசின் தாக்கம் ஜாஸ்தி. நான் ஒத்துக்கிறேன் 100%. எங்களுக்கு அன்னைக்கு ஒரு டிவியில் ஒரு பாட்டு வரும், ஒளியும் ஒளியும்னு வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையில ஒரு படம் வரும், ரட்சிக்கப்படாத போது சொல்கிறேன். இதை தவிர்த்து எங்களை பாவம் செய்ய வைக்கணும்னா, அதாவது எங்களுக்கு கண்களின் இச்சையில வரணும்னா ரோட்டில் சினிமா போஸ்டர் ஓட்டிருப்பாங்க, அதுவும் டீசெண்டாக தான் இருக்கும். இப்போ அப்படி இல்லை, எல்லா பாவமும் கையில் என்ன செய்யுது, வருது. இப்போ உங்ககிட்ட செல்போன் இருக்கு, யூடியூப் இருக்கு, அப்புறம் உங்களுக்கு இன்ஸ்டா இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, எல்லாம் வச்சிருக்கிறீங்க. இப்போ நீங்கள் கேட்காமையே அது வருது. ஒரு குரூப்புக்குள்ள நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் கேட்க வேண்டியதில்லை, எல்லாமே தானாக வரும். இப்போ பாவம் என்பது இலவசமாய், ஏன்னா அது கடைசி காலம், எவனை விழுங்கலாமோ என்று பிசாசு கர்ஜிக்கிற சிங்கம் போல வகை தேடி சுத்தி திரியிறான். ஆனா உனக்கு ஒன்று தெரியணும், அவன் சொல்லக்கூடியது உண்மையிலே ஒரு மாயையான உபதேசம், மாயையான உபதேசம். அவன் சொல்ற இந்த பாவம், நிர்வாணம் இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. உனக்கு அது தெரியணும், அது ஒண்ணுமே இல்லைன்னு உனக்கு தெரியணும். எப்படி நான் உனக்கு சொல்றேன் பாரு, ஒரு உதாரணத்துக்கு. இப்போ நீங்க ரோட்ல போறீங்கல்ல, போறீங்களா? இப்போ ஒரு மாட்டை பார்க்குறீங்க நடந்து போகுது, என்னைக்காவது அந்த மாடு உங்களுக்கு நிர்வாணமா தெரியுதா? தெரியல. ஆடு, நாய் எதுவுமே நிர்வாணம். ஏன்னா உன் பார்வையிலேயே அது உன் மைண்ட் செட்லேயே என்னவா இருக்குது, அது நிர்வாணம் இல்லை, நார்மல். அதே மாதிரி தான் அவன் சொல்ற பாவமும் ஒன்றும் இல்லை, உன்னை அவன் அதில் பிடிச்சி வச்சிருக்கான். உனக்கு ஒன்று தெரியணும், இதையெல்லாம் மேற்கொள்ளக்கூடியதான அளவுக்கு வல்லமையை கர்த்தர் எனக்கு கொடுத்து வச்சிருக்கிறாரு. இது எதுவுமே என்னை அசைக்காதுங்கிற இடத்துக்கு நீ வரணும். நீ தான் அதை ரொம்ப பெருசா நினைச்சிட்டு இருக்கிற. அது பார்த்து முடிச்ச பிறகு என்ன இருக்கு அதுல? பார்த்து முடிச்ச பிறகு என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை, அவ்வளோதான், ஒன்றுமே கிடையாது, ஜீரோ. திருப்பி பார்க்குற வரைக்கும் உனக்கு அது ஒன்றும் தோணலை. திருப்பி ஒரு நாள் தோணுது, அது காலையில் தோணுதோ சாயங்காலம் தோணுதோ இல்லை ஒரு நாளைக்கு 2 தடவை தோணுதோ, ஏதோ ஒன்று பார்க்கணும்னு தோணுது இல்லை. இந்த தோன்ற விஷயத்தை நீ பார்க்குறியே, அதில் என்னதான் இருக்கு? பார்க்கும்போது உனக்கு நல்லா இருக்கு, பார்த்து முடிச்ச பிறகு அதனால உனக்கு என்ன பலன், அதில் என்ன டேக் அவே? இப்போ நீ வந்து பாஸ்டர் மெசேஜை கேட்குற, போகும்போது ஒரு தீர்மானத்தோட வர, இனிமேட்டு நான் வந்து ஒரு மிஷினரியா மாறணும், ஒரு ஊழியக்காரனா மாறணும், இல்லை இப்படிப்பட்ட வல்லமை வரணும், வர வேணும், இப்படி ஒரு மோட்டிவேஷன் ஏதோ ஒன்று வருது இல்லை, டேக் அவேன்னு சொல்றல்ல. அதே மாதிரி நீ இந்த மாதிரி விஷயத்தை பார்க்கும்போது என்ன டேக் அவே இருக்கு அதுல? திருப்பி அதில் டேக் அவே தான் இருக்குதா? அதுக்கு பதிலாக உன்னுடைய ஆவி ஆத்மா சரீரம் சோர்ந்து போகுது, அதில் டேக் அவே இல்லை. அப்போ இது நீ புரிஞ்சுக்கணும். ஒண்ணும் இல்லாத ஒரு விஷயத்தை எனக்குள்ள பெரிய மாயையா மாத்தி அவன் என்னை புடிச்சு வச்சிருக்கிறான். இது ஒரு குப்பை, இந்த குப்பையில ஒன்றும் எனக்கு இல்லை, இதை மேற்கொள்ற அதிகாரத்தை என் தேவன் எனக்கு வச்சிருக்கிறாரு. நான் மேற்கொள்ளாம அதை போய் பெருசா நினைச்சிட்டு இருக்கனே நீ நினைச்சு பாரு. ஆண்டவர் உன்னை அதிலிருந்து விடுதலையாக்கி நீ மேலான காரியங்களை பார்க்கும்படி கர்த்தர் செய்வார். உன்னை அப்படியே ஒரு விதமான மாயைக்குள்ள வச்சிருக்கிறான். எல்லாமே அப்படிதான் பாருங்க. சினிமா ரிலீஸ் ஆகுது, முதல் நாள் அந்த படத்தை பார்க்கறதுக்கு எப்படி அடிச்சுக்கிறான் அவன், ஃபேன்ஸ் எல்லாம் அடிச்சுக்கிறாங்களா இல்லையா? ஆயிரம் கணக்கில் காசு கொடுத்து போய் பார்க்கறான், அடிச்சுக்கிறான். 10 நாள் கழிச்சு அந்த படம் பாருங்க, படம் பாருங்கன்னா போய் பார்க்க சொல்லலை, உடனே பாஸ்டர் படம் பார்க்க சொல்றான்னு நினச்சிடாதீங்க. 10 நாள் கழிச்சு பாருங்க, அந்த படத்துக்கு ஒரு மவுசும் இருக்காது, சும்மாதான், அதை பத்தி யாரும் பேசவும் மாட்டாங்க. ஆனா அவனுக்கு ஒரு வெறி இருக்குல்ல, முதல் நாள் பார்க்கணும். ஏன் 5வது நாள் பார்த்தா என்ன? முதல் நாள் பார்த்தாலும் அதே படம் தான், 5வது நாள் பார்த்தாலும் அவனுக்குள்ள ஒரு வெறி வருது இல்ல, முதல் நாள் பாத்திரணும், அப்பதான் நான் அவருடைய ரசிகன் அப்படின்னு எனக்கு ஒரு பெருமை, அதுக்காக எத்தனை ஆயிரம் வேணா செலவு பண்ணுவேன். இதுதான் மாயை. அப்படியே அவனுக்கு 5 நாள் டிக்கெட் கிடைக்கல, 6வது நாள் போய் பார்க்கறான்னு வச்சுக்கோங்க. 6வது நாள் பார்க்கறான், அதே படம் தானே. 6வது நாள் பார்க்கும்போது அதுல ஏதாவது குறைஞ்சிருக்குமா? ஒன்றும் இருக்காது. அந்த முதல் நாள் பார்க்குற த்ரில்லு, அதுதான் மாயை. அவனே ஒரு இடத்துல 40 வயசு ஆன பிறகு, 45 வயசு ஆகி கல்யாணம் ஆகி குழந்தைங்கெல்லாம் பிறந்த பிறகு அவனை கூப்பிட்டு கேளுங்க, இப்போ நீ போய் அந்த படத்தை முதல் நாள் பார்க்கலையா? ஏங்க நீங்கள் வேற, இந்த 1000 ரூபாய் இருந்தால் பிள்ளைங்களுக்கு ஃபீஸ் கட்டலாம். அவன் நம்மக்கிட்ட சொல்லுவான், அப்படி என்னங்க இருக்குது முதல் நாள் பார்க்கறதுல? டேய் நானா பார்த்தேன், நீ தானே பார்த்த.
நீ தானே சொன்ன முதல் நாள் பார்த்தா அப்படி ஆவனு. அவனுக்கு அது மாயைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அந்த பக்கமே அவன் போக மாட்டான். உனக்கும் இப்போ அதுதான் பிரச்சனை. நிர்வாணம் என்பது உனக்கு ரொம்ப பெருசா தெரியுது. அதை பார்க்கறது பான் வெப்சைட்ஸ் அது இது நீ போய் பார்க்குற, பார்க்கும்போது எனக்கு உனக்கு பெருசா தெரியுது. ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோ, அதெல்லாம் ஒரு மாயை, அதுக்குள்ள ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. அதெல்லாம் உன்னை பிடிச்சு வைக்கிறதுக்கு பிசாசு பண்ற தந்திரம். உனக்குள் ஒருவர் இருக்கிறார், உலகத்தில் இருக்கிறவனிலும் உன்னில் இருக்கிறவர் பெரியவர். அதனால தான் ஆண்டவர் கேட்கிறாரு, இது யார் உனக்கு சொன்னா? இதுல இருக்குன்னு என்ன இருக்குன்னு யார் சொன்னா? ஒன்னும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இதை விட மேலான நீ பார்க்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு. கர்த்தர் உனக்கு நியமித்தவைகள் உன் கண்கள் காணவும் இல்லை, உன் காதுகள் கேட்கவும் இல்லை, ஆவியிலே தேவன் உனக்கு வச்சிருக்கிறார். நீ அதை பார்க்க தொடங்கணும். நீ கேட்டு பாரு ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே இதை பார்க்கும்போது ஒரு 10 நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் ஒரு த்ரில் இருக்கு, பார்த்த பிறகு ஒரு குற்ற உணர்வு வருது. ஆனா இதையே நீ இயேசுவை பார்க்கணும் தீர்மானம் எடு, மலைக்கு மேல போய் முகமுகமா தரிசிக்கணும்னு கேளு, பார்த்த பிறகு உனக்கு குற்ற உணர்வு வராது. இன்னும் பார்க்கணும், இன்னும் மகிமையை பார்க்கணும், இன்னும் மகிமையை பார்க்கணும்னு உனக்குள்ள ஒரு ஆவியின் உந்துதல் வரும். நான் உனக்கு முன்பாக சாட்சியாய் சொல்லுகிறேன், எந்த பாவமும் செய்து முடித்த பிறகு உனக்குள் ஒரு சோர்வு வரும், ஒரு பலகீனம் வரும். எந்த பாவமும், அதான் பாவத்துடைய தன்மை. பாவத்துடைய தன்மை என்னன்னா, நீ செஞ்சு முடிச்ச உடனே திருப்பி செய்யணும்னு தோணாது, போதுண்டா அப்படின்னு தோணும். அந்த நிமிஷத்துல அப்படி தோணும். அது சிகரெட்டோ அல்லது குடியோ அல்லது விபச்சாரமோ அல்லது எந்த ஒரு கண்களின் இச்சையோ மாம்சத்தின் இச்சையோ எதுவோ, நீ செஞ்சு முடிச்ச உடனே உனக்கு தோன்றது இனிமேட்டு செய்யக்கூடாது, வேணாம், போதும், ச்சே போர் இப்படின்னு தோணும். ஆனால் நீ கர்த்தரோடு கூட அந்த டைமை கர்த்தரோடு கூட இருந்து அவருடையதான மகிமையையோ வேதத்திலிருந்து ஒரு வெளிப்பாடையோ கர்த்தரை தரிசிக்கிறதையோ ஆவியில நிரம்புறதையோ நீ செஞ்சு முடிச்சு பாரு. திருப்பி எப்போ இதை செய்வோங்கிற வாஞ்சையோட தான் நீ வெளியே வருவியே ஒழிய போதுங்கிற எண்ணத்தோட நீ வரவே மாட்ட. இதுதான் இது ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ். இது மாயை, இது நெஜம். மாயை எப்பவுமே திருப்தி ஆக்காது, நெஜம் எப்பவுமே உன்னை திருப்தி ஆக்காம இன்னும் மகிமையை காணணும், இன்னும் மகிமையை காணணும், இன்னும் மகிமையை காணணும்னு சொல்லும். அந்த இடத்துக்கு தான் நீ வரணும். இன்னைக்கு கடைசி காலத்துல ஒரு மாயையான காரியத்தை பிசாசு என்ன பண்ணிட்டான்னு கேட்டீங்கன்னா, மொத்தத்தையும் கட்டவிழ்த்துட்டான். மொத்தத்தையும் கட்டவிழ்த்துட்டான். கட்டவிழ்த்து நீ என்னென்ன கேட்கறியோ எல்லாம் ஃப்ரீ, எது கேட்டாலும் உனக்கு ஃப்ரீ, எல்லா இடத்துலையும் எல்லாம் கிடைக்குது. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ உலகத்துல எதை வேணாலும் பார், எது வேணாலும் இருக்கட்டும், அத்தனைக்கும் ஆல்டர்னேட் ஒன்று இருக்குது. என்ன தெரியுமா? சினிமா தேட்டருக்கு ஆல்டர்னேட், நீ பார் குடிக்க போகிறதுக்கு அந்த இடத்துக்கு ஆல்டர்னேட், சிகரெட் பிடிக்கிறதுக்கு ஆல்டர்னேட், தப்பான காரியங்கள் பார்க்கறதுக்கு, அத்தனைக்கும் இவ்வளோடைய சந்தோஷத்துக்கும் ஆல்டர்னேட்டாக ஒரு சந்தோஷம் இருக்குது. அதுதான் செலவே இல்லாமல் உன் வீட்டு அறைக்குள்ள கதவை சாத்திக்கிட்டு ஒரு மணி நேரம் தேவ சமூகத்தில் உட்காந்து பாரு. இதெல்லாம் கொடுக்காத 100 மடங்கு சந்தோஷத்தை, அனுபவத்தை, ஆசீர்வாதத்தை, மகிமையை அது கொடுக்கும். நான் அதை பெற்றுக்கொண்டவன் என்கிறதான சாட்சியில உனக்கு நான் சொல்றேன். இந்த வேதத்தை தியானிக்கும் பொழுது சில வசனங்கள்ல வெளிப்பாடு கிடைக்கும். அந்த வெளிப்பாடு வசனத்திலிருந்து வரும். அது வரும் பொழுது பார்த்தீங்கன்னா உன் ஆத்துமாக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். அதை நான் சொல்றதை விட நீ அனுபவிச்சாதான் உனக்கு தெரியும். அந்த ஆத்மாக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். அது எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா, என் ஆத்மா களி கூறுகிறதுங்கிறான்ல, அந்த களி கூறுதுங்கிற இடத்துல இருக்கும். அதுக்கப்புறம் உனக்கு என்ன தோணும்னா, ஒவ்வொரு வாட்டியும் வேதத்தை படிக்கும்போது அந்த மாதிரி ஒரு வெளிப்பாடு கிடைக்குமா, அப்படி ஒரு களி கூறுதல் வருமா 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 நீ காத்திருப்ப. கர்த்தர் வெளிப்படுத்த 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 நீ ஆட்டோமேட்டிக்காக தேவனோடு கூட சஞ்சரிக்க தொடங்குவாய். இதுக்கப்புறம் நீ பாவத்தை விடணுன்ற அவசியம் இல்லை. இப்போ பாவமே உங்ககிட்ட இல்லை. அதை விட்டு விலகி நீ கர்த்தரோட வந்து ரொம்ப நாள் ஆச்சு, நீ கர்த்தரோட நடக்க தொடங்கிட்ட. இதுதான் பாவத்தை விட்டு விலகி இந்த நிர்வாணம்னா என்னங்கிறத நீ மறக்கிறதுக்கான இடம். நீ இப்போ ஆதாம கர்த்தர் கூப்பிடுறாரு. இப்போ யோசிச்சு பாருங்க, இவன் பழம் சாப்பிட்டான்னு ஆண்டவருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும் தானே, தெரிஞ்சுதானே கூப்பிடுறாரு. ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய்? இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, இவன் மட்டும் ஆண்டவர்கிட்ட வந்திருந்தானா, பயப்படாம கிட்ட வந்திருந்தானா, இவனுக்கு தோல் உடைகளை செய்து கொடுத்த ஆண்டவர் நினைச்சிருந்தாருன்னா இவருடைய வஸ்திரத்தை அவன் மேலே போட்டு மூடி இருப்பார். செய்வாரான்னு கேட்குறீங்களா? எசேக்கியேல் 16 அதைத்தான் செய்கிறாரு. நீ நிர்வாணியா இருந்தாய், ரத்தத்தில் கிடந்தாய், உன்மேல் என் வஸ்திரத்தை நான் போட்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அதே தேவன்தான் ஆதாம் கிட்ட வந்திருந்தாலும் ஒரு இளையகுமாரன் பன்னி தவிட தின்னுட்டு திருப்பி வரான் அப்பாவை பார்க்க. தூரத்தில் அவன் வரதை கண்டோன்னு அப்பா என்ன பண்ணாராம்? ஓடி சென்று அவனை அணைத்து கொண்டு தன்னுடைய போர்வையினால் மூடிக்கிட்டார். அதே தேவன் தான் ஆதாமை கூப்பிட்டாரு, வா ஆதாம், எங்கே இருக்கிறாய்? இவன் மட்டும் கொஞ்சம் ஆண்டவரே நான் தப்பு செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு காலில் வந்து விழுந்திருந்தானா, தன் வஸ்திரத்தினால் அன்னைக்கே அவனை மூடி அந்த நிர்வாணத்திலிருந்து அவனை விடுதலையாக்க கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருந்தார். இன்னைக்கும் உனக்கும் அதே நிலைமை தான், இப்பவும் அதே நிலைமை தான். நீ இல்லாத ஒரு மாயையை பெருசாக நினச்சிட்டு இருக்கிற, அதை சந்தோஷமாக நினச்சிட்டு இருக்கிற, அதுல ஏதோ ஒரு பெருசா இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கிற. ஆண்டவர் சொல்றாரு, அதுல இருக்குன்னு உனக்கு சொன்னவன் யார்? அதுல சந்தோஷம் இருக்குன்னு உனக்கு சொன்னவன் யார்? அது பார்க்கறதுக்கு தான் சந்தோஷம் மாதிரி இருக்கு, அதனுடைய முடிவு உனக்கு கஷ்டத்தை கொடுக்குது, வேதனையை கொடுக்குது, உனக்குள்ள ஒரு பாவ உணர்வை கொடுக்குது. அதிலிருந்து நீ விடுபடுவதற்கு கர்த்தர் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். நீ அதை விட்டுட்டு ஆண்டவருக்கு பின்னாடி வரப்பார், ஆண்டவரோடு நடக்கப்பாரு. நீ தேவனோடு கூட சஞ்சரிக்க தொடங்கினால் இதிலிருந்து கர்த்தர் உன்னை விடுதலையாக்க வல்லமை உள்ளவர். அல்லேலூயா. ஆதாம் ஏன் தோட்டத்தை விட்டு வெளியே போனான் தெரியுமா? இந்த காரியங்களை எல்லாம் கர்த்தர்கிட்ட அவன் செய்யாததுனாலே. கடைசியாக நான் சொல்லி முடிக்கிறேன். அந்த வசனத்தை திருப்பி வாசிங்க. ஆதியாகமம் 1:28 திருப்பி வாசிங்க பார்ப்போம்.
பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி.
இதுதான் இருக்கிறதுலே வேர்ல்டுலேயே பெரிய அழைப்பு. இதை இழந்து போனதை ரட்சிக்க தான் இயேசு வந்தார். வெளிப்படத்தில் 1:6 சொல்லுது, உண்மையுள்ள சாட்சி, 1:5 உண்மையுள்ள சாட்சியும் மரித்தோரிலிருந்து முதற் பிறந்தவரும் பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியுமாகிய இயேசு கிறிஸ்து. ஆதாமை ஆண்டு கொள்ள சொன்னார் இல்லையா? அதை ஆண்டு கொள்வதற்கு அவன் விட்டதுனால இப்ப இயேசு அந்த வேலையை செய்கிறார். ஸோ ஆதாமுக்கு இருந்தது யூனிக்கான அழைப்பு, யாருக்கும் இல்லாத அழைப்பு. அவன் ஒரே ஒரு காரியத்தில் இதை இழந்து போனான். சில தவறுகள் செய்தால் இழந்து போனான். இன்னைக்கு அதே மாதிரி உனக்கு கர்த்தர் ஒரு யூனிக் அழைப்பு வச்சிருக்கிறார். ஒவ்வொருத்தருக்கும் வச்சிருக்கிறார். இந்த அழைப்பில் உன்னை முடிவு பரியந்தம் நடத்த விரும்புகிறார். இப்போ நீ அந்த அழைப்பை புரிஞ்சுக்கிட்டு ஆதாம் செய்த தப்பை நீ செய்யாம இருந்தினா, ஆண்டவர் இதே அழைப்பில் இயேசு கிறிஸ்து எப்படி பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியானாரோ அதே மாதிரி உன்னையும் கொண்டு வந்து அந்த அழைப்பின் முடிவில் நிறுத்த வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. இன்னும் உன் அழைப்பு உங்ககிட்டே தான் இருக்கு. இன்னும் உனக்கு கொடுக்கப்படும். ஏன்னா அழைத்த அழைப்பும் கிருபா வரங்களும் மாறாதவைகள். இன்னும் அப்படியே தான் இருக்கு. அதில் கர்த்தர் உன்னை முடிவு பரியந்தம் நடத்த கர்த்தர் விரும்புகிறார்.
நண்பர்களே, இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க விரும்பினால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும்.